அன்பான உறவுகளுக்கு அம்மாவின் இனிய காலை வணக்கங்கள். நான் வந்து ஒரு Kitchen tips தான் சொல்ல போகிறேன். சிங்க் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அடைப்பு வராமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போட போகிறேன், பாருங்கள். சிங்க்கில் வந்து அடைப்பு வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, பாருங்கள், இது வந்து டீ வச்ச பாத்திரம். டீயில் எப்போவுமே அந்த டஸ்டெல்லாம் அடியே தங்கும், நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். நான் என்ன பண்ணணுன்னா எப்போவுமே இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு அந்த டஸ்ட்டெல்லாம் வடித்து எடுத்துருவேன், பார்த்தீங்களா? அப்புறம் அந்த பாத்திரத்தையும் நல்லா சுரண்டி சுத்தமாக கழுவி வெளியே ஊற்றிடுவேன். அப்புறம் வேறு என்ன தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு எல்லா டஸ்ட்டையும் வடித்து எடுத்துருவேன். பார்த்திங்கன்னா சோறு அது இது எல்லாமே இப்படி வடித்து எடுத்துட்டு நம்ம வந்து பாத்திரம் கழுவும் போது எவ்வளோ டஸ்ட்டுன்னு பாருங்கள். இதெல்லாம் தனியாக வச்சு வெளியே கொண்டு போய் ஊற்றிடுவேன். அப்படி நம்ம செய்யும்போது வந்து சிங்க்கு வந்து அடைப்பு வராமல் இருக்கும். அது இது போய் சீக்கிரமாக அடைச்சிக்கிட்டு தண்ணி போகாது, ரொம்ப சிரமமாக இருக்குது, அடிக்கடி வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. மிளகாத்தூள், கருவேப்பிலை இந்த மாதிரியெல்லாம் இதில் அப்படியே போடாமல் ஒவ்வொரு பாத்திரத்தையும் சுத்தமாக பண்ணிவிட்டு நீங்கள் சிங்கை வச்சுருந்தீங்கன்னா சிங்க்கு ரொம்ப நாளைக்கு அடை அடைப்பெல்லாம் வராமல் இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த பொடியெல்லாம் அடிக்க பொடி போட்டு விளக்கக்கூடாது, அது வந்து அடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏதாச்சும் லிக்விடு, நான் வந்து விம் ஜெல் உபயோகப்படுத்துகிறேன், நீங்கள் வந்து எது வேணாலும் உபயோகப்படுத்துங்க. ஆனால் இந்த மாதிரி லிக்விடாக இருக்கிறத தண்ணி ஊற்றி தண்ணியில் கலந்துட்டு பாத்திரம் விளக்குறதுக்கு இதையும் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் பொடியெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த பொடியெல்லாம் போய் அடைச்சிக்கும். நான் எதுக்கு பொடி நானும் தான் வச்சுருக்கேன், பார்த்தீங்களா, பொடி வச்சுருக்கேன். ஆனால் நான் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னா, இந்த ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கிற பாத்திரம், பால் பாத்திரம், இந்த மாதிரி ஒரு சில பாத்திரத்துகளுக்கு மட்டும் நான் பொடி போட்டு இது இந்த நார் வச்சு தேய்ப்பேன். இந்த நார் வச்சு தேய்க்கும்போது சீக்கிரமாக அந்த பால் பிடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் சீக்கிரமாக விட்டுரும். அப்புறம் சிங்கை அடிக்கடி சுத்தமாக கழுவி வச்சுக்குங்க. எப்போவுமே சிங்க்கு சுத்தமாக இருக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவை நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி வச்சு ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஊற்றி விடுங்க. ஏதாச்சும் இந்த துர்நாற்றமெல்லாம் அடிக்குமில்ல, அந்த மாதிரி வாசமெல்லாம் வராது. நாப்தலின் பால்களை வாங்கி அந்த துவாரத்தில் போட்டு வைங்க. அப்புறம் இந்த ஆப்ப சோடா அதை கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இடையில எதனாச்சும் பிடிச்சிட்டு இருந்தாலும் அது சுத்தமாயிருன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா சிங்கை அடைப்பு வராத ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். நான் மாதிரி நான் இந்த மாதிரி டிப்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச வேறு டிப்ஸ் இருந்தாலும் எனக்கும் சொல்லுங்கள். எல்லோரும் கடைபிடிக்கலாம், ரொம்ப நல்லது இல்லையா? ஓகேங்களா? ஓகே, நான் நான் பிடிச்சிருந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா நீங்களும் அதையே பயன்படுத்தி பாருங்கள். ஓகே, பாய்.
அப்புறம் இன்னொன்று, நீங்கள் பாத்திரமெல்லாம் கழுவும் போது நம்ம கிச்சனில் வேலை செய்யும்போது தண்ணியெல்லாம் சைடில் மேலே இதெல்லாம் தெ தெறிக்கும். அந்த தண்ணியை வந்து நம்ம அப்பப்போ ஒரு துணி வச்சு வேலை முடிஞ்ச உடனே ஒரு துணி வச்சு நல்லா சுத்தமாக ஈரம் போக தொடச்சி விட்டுறணும். ஏன்னா அந்த தண்ணி புழங்குற இடத்துல தான் கிருமிகள்லாம் அதிக உற்பத்தியாகும். நமக்கு உடம்புக்கும் ரொம்ப தொந்தரவு வரும். அதனால் நீங்கள் அந்த தண்ணியெல்லாம் அடிக்கடி தொடச்சி விட்டுருங்க. பாருங்கள் டஸ்ட்டெல்லாம் இதை கொண்டே நான் வெளியெல்லாம் ஊற்றிடுவேன், வெளியே தான் ஊற்றிடுவேன். இதிலெல்லாம் சிங்கில் எப்போவுமே ஊற்ற மாட்டேன். அப்புறம் நீங்கள் பாத்திரம் கழுவும் போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு டப்பா வச்சுட்டு அதில் லிக்விடு ஊற்றிட்டு தண்ணி கலந்து விளக்கிட்டு நைட்டு படுக்கும்போது இந்த நாரை வந்து நல்லா தண்ணியில் அலசி புழிஞ்சிட்டு வெளியே எடுத்து வச்சுருங்க. எப்போவுமே இதுலேயே போட்டு வைக்காதீங்க, அது நல்லதில்லை. அதனால் அதையும் செய்யுங்க. தண்ணி புழங்குற இடமெல்லாம் நம்ம எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். என்னென்னா கிச்சனு, பாத்ரூமு இதெல்லாம் நம்ம எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அதுதான் நம்மளுக்கு வந்து தொண்ணூறு பர்சன்ட் நம்ம நோயிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். நம்ம இதெல்லாம் சுத்தம் இல்லாத வச்சோம்னா ஈ கொசு எல்லாம் நிறைய வரும். அது நம்மளுக்கு வந்து நிறைய உடம்புக்கு நோய்களை கொண்டு வந்து விட்டுரும். அதனால் நம்ம எவ்வளோ சுத்தமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நோய் நொடியிலிருந்து நம்ம காப்பாற்றப்பட்டுருவோம். அதனால் இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் கடைப்பிடிங்க. எனக்கு எல்லாமே தெரியுன்ட்டெல்லாம் நான் சொல்ல வரல, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே.